தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வரிசையிலே இன்றைக்கு Bhutan தேசத்துக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த Bhutan ராஜ்யமானது தெற்காசியாவில் இமயமலை சாரலின் கிழக்கு எல்லையில் அமைந்துள்ள நிலத்திடை நாடாகும். இதனுடைய தலைநகர் திம்பு ஆகும். இங்கு சுமார் ஏழை முக்கால் லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட மக்கள் வசிக்கிறார்கள். இந்த Bhutan தேசமானது இருபது மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டு இருக்கிறது. இத்தேசத்தின் ரட்சிப்புக்காக நாம் தேவனை நோக்கி ஜெபிப்போம். இங்கு கிறிஸ்தவர்கள் அரை சதவீதம் இருக்கிறார்கள். அவர்கள் கிறிஸ்துவுக்குள் வேரூன்றினவர்களாய் காணப்படவும் தங்களுடைய தேசத்துக்காக பாரத்தோடு ஜெபிக்கிறவர்களாய் காணப்படும்படியாகவும் இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி Bhutan தேசமானது தேவனை நோக்கி கூப்பிடவும் கர்த்தர் அவர்களை ரட்சிக்கவும் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சுமார் ஏழே முக்கால் லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட ஆண்டவரே Bhutan தேசத்துக்காக நாங்க தேவ சமூகத்துல வருகிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். நானோ தேவனை நோக்கி கூப்பிடுவேன், கர்த்தர் என்னை ரட்சிப்பார் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே இங்குள்ள மக்கள் ஆண்டவரே தேவனை நோக்கி கூப்பிடத்தக்கதான இருதயத்தை கர்த்தர் கட்டளையிடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இங்குள்ள கொஞ்சமாய் இருக்கிற கிறிஸ்தவர்கள் ஆண்டவரே கிறிஸ்துவுக்குள் வேரூன்றினவர்களாய் சாட்சி நிறைந்த வாழ்க்கை வாழுகிறவர்களாய் தங்களுடைய தேசத்துக்காக தேவ சமூகத்துல திறப்பிலே நிற்கிற எஸ்தர்களாய் ஆண்டவரே நெகேமியாக்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிற சுவாமி. ஆண்டவரே, இங்குள்ள திருச்சபைகளுக்குள்ளே கர்த்தர் எழுப்புதலை கர்த்தர் கட்டளையிடுங்க. உம்முடைய பிள்ளைகள் மூலமாய் அநேக அற்புத அடையாளங்கள் நடைபெறும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த Bhutan தேசமானது ஆண்டவரே தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு ஆயத்தமுள்ள நாடாய் இருக்கட்டும் ஆண்டவரே. ஒவ்வொருவருடைய நாமங்களும் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்படட்டும் ஆண்டவரே. கர்த்தர் இந்த Bhutan தேசத்தை ரட்சித்து ஆண்டவரே இந்த இந்த தேசத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வறுமையில வா வாடுகிற ஆண்டவரே மக்களை கர்த்தர் உயர்த்தியருளும்படியாய் ஜெபிக்கிறேன். வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் சுகத்தை தந்தருளும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. கர்த்தர் இந்த நாளிலே பூமி எங்கும் சுற்றி உலாவிக் கொண்டிருக்கிற உம்முடைய கண்கள் Bhutan தேசத்தின் மீது பதிக்கப்பட்டு ஒவ்வொரு மக்களும் ஆண்டவரே அப்பா உம்மை ஸ்தோத்திரம், உம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களாகவும் உம்மிடத்திலிருந்து ரட்சிப்பை பெற்றுக்கொள்கிறவர்களாகவும் இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. அந்த நல்ல கிருபை கர்த்தர் ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.